தத்புருஷாய வித்மகே பக்ரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயா ஓம் ஆதித்யஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர ஷனியம் ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவ கிரக முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதஷி மாலை ஐந்து மணி பதினேழு நிமிடங்களுக்கு பின்பு திரையோதஷி நட்சத்திரம் மிருகசீரிஷம் பிற்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம் அனுஷம் பிரதோஷ நாள் அதாவது இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடுக்குண்டான யம பஜங்களை போக்கக்கூடிய சிவ வழிபாடு வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைது பொதுவாகவே ஜாதக ரீதியாக பல தோஷங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய அல்லது ஒரு மனுஷாளுக்கு இருக்கக்கூடிய பிற தோஷங்களிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய பிறதோஷ வழிபாடு அப்படிங்கிறது இன்றைய நாள் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்று விதி எண் எட்டு பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் ஆரம்பமாகும் பொதுவாகவே குடும்பாதிபதி சுக்கர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் அன்பு பண்பு அரவணைப்பு வசிய சக்தி குடும்பத்திற்கு தேவையான வருமானங்கள் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த நாளில் கேட்டதை கொடுப்பது கடவுள் கெட்டதை தடுப்பதும் கடவுள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க புத்தடி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒற்றுமை ஓங்கக்கூடிய நாள் அதாவது ராசி அதிபதி சுக்கர பகவானும் புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அல்லது குதூகலம் அப்படிங்கிறது தாண்டவம் ஆடும் அதாவது மாமியார் மருமைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா முறைச்சிக்கிட்டு பேசின மாமியார் சிரிச்சுக்கிட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஒற்றுமையும் குதூகலமும் அதிகரிக்கும் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பச்சை வாழையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கலையுலக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள் அதாவது நீண்ட நாள் கலையுலக ஆசை நீண்ட நாள் திரையுலக ஆசை நிறைவேறும் ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும் கடந்த கால பிராபலங்கள் விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க குமரகணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் கைகூடும் நாள் அதாவது பருவ வயதில் உருவத்தை பார்த்து ஏமாறாமல் உண்மையான காதல் வெளிப்படக்கூடிய உங்களுடைய காதல் ஒருதலை காதலாகவே இருந்தால் கூட அந்த காதல் உண்மையான காதலாக இருந்தது அப்படின்னா நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க பெற்றவங்க முன்னாடி மற்றவங்க முன்னாடி பெருமையான வாழ்க்கையை அருமையாக வாழ்ந்து காட்ட முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டத்தில் உள்ளதை அறிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகன யோகம் ஏற்படக்கூடிய நாள் அதாவது இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கிறது அல்லது ஏற்கனவே வாகனம் வாங்கி அதன் மூலம் இருக்கக்கூடிய கடன் தொலையிலிருந்து விடுபட்டு கௌரவமாக வளம் பெறுவது இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் உருவாகும் பொதுவாகவே இரண்டு சக்கர வாகனம் வச்சுக்கிறவங்க நான்கு சக்கர வாகனம் வாங்கக்கூடிய சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரக்கனாக இருந்தாலும் கிருக்கனாக இருந்தாலும் வெறுக்காமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நெல்லையப்ப தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வருத்தங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது தேவையில்லாத தடை தேவையில்லாத தாமதம் தேவையில்லாத சங்கடம் தேவையில்லாத சந்தேகம் தேவையில்லாத வருத்தம் இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் தானாகவே விலகக்கூடிய சூழல் உருவாகும் கணவன் மனைவியிடையே அன்பு அரவணைப்பு வசிய சக்தி அதிகரிக்கும் கட்டில் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சந்தோஷமான சூழலும் தொட்டில் உறவுக்கான வழி வகைகளும் ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அல்லாமல் குறையா அது கில்லாமல் வலிக்காது என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு செய்ய சேர்ந்தவங்க கடும்பாடு எம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சான்றோர்களை சந்திக்கக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய தகுதிக்கு மிகுந்த நட்புகள் கிடைக்கக்கூடியது பெரியோர்களை சான்றோர்களை ஆன்மீக பெரியோர்களை சந்திக்கக்கூடியது ஆன்மீக அருளாசி கிடைக்கக்கூடியது மத போதர்களை சந்திக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் அதிகரிக்கும் பொதுவாகவே கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்கள் கண்ணியமாக கிடைக்கும் மிகுந்த இன்றைய நாளில் நந்தா தெய்வத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி தருவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராஜகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது வாழ்த்துக்களும் வரவுகளும் கிடைக்கக்கூடிய சூழல் இந்த நாளில் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் யாராரெல்லாம் உங்களை கேவலமாக பேசினாங்களோ அல்லது கேவலப்படுத்தினாங்களோ அல்லது கேவலமாக பார்த்தாங்களோ அவங்க முன்னாடி ஆச்சரியமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெத்த பாசத்தையும் இரத்த பாசத்தையும் மதித்து நடப்பது நல்லது இன்றைய நாள் பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கருப்பண்ண சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படக்கூடிய நாள் அதாவது தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய தொய்வு நிலை விலகும் நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்ணுக்குள் உருவாகி மண்ணுக்குள் போகும் மனித வாழ்க்கையை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசராசியை சேர்ந்தவங்க ராஜாத்தி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு தகுந்த வளர்ச்சிகளை சந்திக்க முடியும் கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான மதிப்பு அல்லது சிறப்புகளை சந்திக்க முடியும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய சிறந்த வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதையும் தாங்கும் இதயத்தோடு எதிர் நீச்சல் போடுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கோலவிலி அம்மன் தெய்வ தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் தடைபட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகும் கடந்த காலங்களில் தடைபட்ட சுப காரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகள் அதிகரிக்கும் நீண்ட நாள் எதிர்ப்புகள் தவிடுபடியாக அல்லது ஒரு சில எதிரிகள் உதிரியாக கூடிய நல்ல சூழல் உருவாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் நாள் செய்யாததை கோல் செய்யும் கோல் செய்யாததை குல தெய்வம் செய்யும் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க முருகப் பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் வளப்படக்கூடிய நாள் அதாவது உறவு வகையில் கடந்த காலங்களில் மரப மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும் உள்ளூர் அப்படிங்கிறத விட வெளியூர் வெளி மாநில அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும் அதன் மூலமாக நல் உத்தியோகம் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணித்து பார்ப்பது ஜோதிடம் கவனமாக வாழ்வது மனோதிடம் என்பதை மனதில் நல்லது மீன ராசியை சேர்ந்தவங்க வீர ராகவ பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சிக்க முடியும் ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம் சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம் சில பேர் மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம் சில பேர் அத்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம் அமாவாசையில் பிறந்திருக்கலாம் நவ இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் வந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியாக இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய தெளிவுபடுத்த அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும் எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்க நிற்காதவங்க கலஸ்தரம் அமையாமல் கவலைப்படுறவங்க தாய்மை அடையாமல் தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் யோகம் डॉक्टर के राम